அப்புறம் எப்படி உடம்புல ரத்தம் போச்சு, நரம்பெல்லாம் எப்படி வீக் ஆச்சு? ஆம்பளை குவாட்ரு டெய்லி ஆட்டால் குவாட்ரு போட்டால் அவன் நரம்பு வீக் ஆகிடுது. பொம்பளைக்கு நேற்று ஒரு லேடி வருது, புயலில் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல ரத்தமே இல்லை.
போதும்.
ம்
நின்ன கால் அப்படியே பூ கொஞ்சம் பெருக்கும் ஐயா. அதான் ஒரு ரெண்டு மணி நேரம் காலையில் ஆறுலேருந்து எட்டு எட்டரை வரைக்கும்.
சரிங்க, பூ பறிச்சா கை வீக் ஆகிடுமா?
இது அதான் செய்கிற வேலையை சொல்லிட்டேன் ஐயா.
ம் சரி, திருப்பி உட்காருங்க. முந்தா நேற்று இந்த பக்கம் வைங்க, முந்தா நேற்று இந்த பக்கம் வைமா.
இந்த பக்கம் இடது கை பக்கம் வச்சுக்கோங்க.
ஆ, முட்டி மேலே கை வைங்க. ம், ரெண்டு கை அதே மாதிரி வைங்க. நிமிந்து உட்காருங்க. இறைவா ஈஸ்வரா, என்னத்த சொல்கிறது? நிமிந்த மாதிரி உட்காருமா, கூணு போடாது, உட்காருங்க.